திறமை இருந்தால் யார் வேண்டுமென்றாலும் ஜெயிக்கலாம் என்பதற்கு சரியான உதாரணமாக இருக்கும் நடிகர் யோகிபாபு. சினிமாவில் நடிக்க ஆசைப்படும் ஒவ்வொரு இளைஞர்களும் சினிமாவை பற்றிய புரிதலை நன்கு தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அழகாக இருந்தால்தான் வாய்ப்பு கிடைக்கும், நல்ல நேரமாக இருந்தால்தான் வாய்ப்பு கிடைக்கும் என்பதெல்லாம் இல்லை. திறமை இருக்க வேண்டும், அவன் கண்டிப்பாக ஜெயித்து விடுவான். இப்படி ஆரம்பத்தில் பல போராட்டங்களை தாண்டி இன்று யோகிபாபு சினிமாவில் கொடிகட்டி பறக்கிறார். அதுவும் பெரிய நடிகர்களின் படங்களில் தான் நடிப்பேன் என்று இல்லாமல் சின்ன சின்ன படங்களாகட்டும் தன்னுடைய தேவை அந்த படத்திற்கு தேவை என்றால் உடனே கால் சீட்டு கொடுத்து விடுகிறார் யோகிபாபு. சொல்ல போனால் இன்று பல முன்னணி ஹீரோக்களை விட யோகி பாபுவின் கால் சீட் கிடைப்பதுதான் பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் சொன்ன தேதியில் வந்து நடித்து கொடுத்து விட்டு போய்விடுகிறார். இதனால் தான் அவர் நடித்த படங்களில் ப்ரொமோஷன்களில் கூட அவரால் கலந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அதை பல பேர் பலவிதமாக விமர்சனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் யோகி பாபுவால் தான் இன்று நான் இப்படி இருக்கிறேன் என ஒரு நடிகை பேட்டியில் கூறியது வைரலாகி வருகிறது. அவர் வேறு யாரும் இல்லை, காதல் பட நாயகி சரண்யா சந்தியாவுக்கு தோழியாக இந்த படத்தில் நடித்திருப்பார். இந்த படத்திற்கு பிறகு வேறு எந்த படங்களிலும் சரண்யாவை பார்க்க முடிவதில்லை. கொஞ்ச நாள் கழித்து மொட்டை தலையுடன் இருக்கும்படியான ஒரு புகைப்படம் வெளியாகி ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அவரும் அவருடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவித்தாராம். அப்போதுதான் யோகி பாபுவின் ஒரு வீடியோவை பார்த்திருக்கிறார். அதில் திருத்தணி போய் வந்த பிறகுதான் என்னுடைய வாழ்க்கையே மாறியது என அந்த வீடியோவில் கூறியிருந்தாராம். இதை பார்த்த பிறகு சரண்யாவும் திருத்தணி போய் மொட்டை அடித்திருக்கிறார். அதுவும் அரசு பேருந்தில் தான் பயணம் செய்து வந்தார். அங்கு போன பிறகுதான் அடுத்து என் வாழ்க்கையே மாறியது என கூறியிருக்கிறார். இப்போது தனியாக டப்பிங் ஸ்டுடியோ வைத்து பல படங்களுக்கான டப்பிங் வேலைகள் இவரது ஸ்டுடியோவில் தான் நடந்து வருகிறதாம். இதை ஒரு பேட்டியில் மிகவும் மகிழ்ச்சியாக கூறினார் சரண்யா.